சட்டவிரோத மீன்பிடி முறைகளை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்ட எழுபத்தெட்டு மீனவர்கள் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். கடந்த இரண்டு வாரங்களில் இலங்கை கடற்படையினர் உள்நாட்டு கடற்பகுதியில் நடத்திய சோதனையின் போதே அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக கடற்படை தெரிவித்துள்ளது. மீனவர்களோடு முப்பத்தைந்து டிங்கி படகுகளையும் பல நாள் மீன்பிடி படகு ஒன்றையும் கடற்படையினர் பறிமுதல் செய்துள்ளார்கள். சட்டவிரோத மீன்பிடி உபகரணங்கள் மற்றும் தடை செய்யப்பட்ட மீன்பிடி வலைகள், வெடிபொருட்கள் உள்ளிட்ட முறைகளை பயன்படுத்தி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் சந்தேக நபர்கள் கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த சந்தேக நபர்கள் திருகோணமலையை சுற்றியுள்ள கடலோர பகுதிகளிலும் காரைத்தீவு முதல் நிந்தவூர் வரையிலான கடல் பகுதிகளிலும் நடத்தப்பட்ட விசேட தேடுதல் நடவடிக்கையின் போது கைதாகியுள்ளதாக கடற்படை அறிவித்துள்ளது. சந்தேக நபர்கள் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக கடற்றொழில் திணைக்களத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார்கள்.
ඇත්තම කතා කරොත් වර්තමාන රජය බොහොම සංවිධානාත්මක ක්‍රමවේදයක් තුල මේ රටේ එක පක්ෂයක් පමණක් පාලනය කරන රාජ්‍යත්වයක් නිර්මාණය කරනවා. රජයක් විතරක් නෙවෙයි, රාජ්‍යත්වයක්. One party state කියලා කියන. තනි පක්ෂයක්, එක පක්ෂයක් හැමදේම පාලනය කරනවා. මරණාධාර සමිතියේ ඉඳලා, ගොවි සමිතියේ ඉඳලා, ධීවර සමිතියේ ඉඳලා, යෞවන සමාජයේ ඉඳලා පුදුම වෙන්න එපා. දායක සභාවෙත් පාලනය ගන්න.
தற்போதைய அரசாங்கம் மிகவும் திட்டமிட்ட வகையில் இந்நாட்டில் ஒரு கட்சி மட்டுமே அரசாங்கத்தை அமைத்து ஆட்சியை நடத்தும் எண்ணக்கருவை முன்னெடுத்து வருகின்றது.
කුලගණ සමිතියෙත් පාලනය ගන්න. හැම සමිතියකම පාලන බලය අතට ගන්න.
மரண உதவி சங்கம், விவசாயிகள் சங்கம், மீனவர் சங்கம், இளைஞர் கழகம் முதல் மதஸ்தலங்களில் பரிபாலன சபை வரை அனைத்தையும் அவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டில் எடுக்க முயற்சித்து வருகின்றார்கள்.
දැන් කවදද මේ රටේ සිවිල් ආරක්ෂක කමිටු වල දේශපාලන පක්ෂ ලබා දුන්නේ?
சகல சமூக அமைப்புகளிலும் அதிகாரத்தை கட்டுப்பாட்டை வலுக்கட்டாயமாக கைப்பற்ற முயற்சித்து வருகின்றார்கள்.
කවදාවත් උනේ නෑ. සිවිල් ආරක්ෂක කමිටු ස්ථාපනය කරේ ජනතාවගේ ආරක්ෂාව වෙනුවෙන්.
தற்போது சுயாதீன சிவில் பாதுகாப்பு குழுவிற்கும் கூட அரசியல் நியமனங்கள் வழங்கப்பட்டுள்ளன என்று எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்துள்ளார்.
ජනතාවගේ ආරක්ෂාව එක පාක්ෂික.
அனுராதபுரம் மாவட்டத்தில் இம்முறை உள்ளூராட்சி மன்றங்களுக்கு புதிதாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்களோடு இன்று இடம்பெற்ற சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்தார். மக்களின் பாதுகாப்பிற்காக சிவில் பாதுகாப்பு குழுக்கள் நியமிக்கப்பட்டன. சகல கட்சிகளதும் உறுப்பினர்களும் ஒன்றாக இணைந்து இதில் வேலை செய்தார்கள். இன்று சிவில் பாதுகாப்பு குழுவிற்கான நியமன பட்டியல்களை ஜேவிபி எம்பிகளே நியமிக்கின்றார்கள். கிராமத்தில் நல்லதொரு அமைப்பு இருந்தால் இதுபோன்ற நியாயமற்ற நியமனங்களை தடுக்க முடியும். ஒவ்வொரு கட்சிக்கும் நியாயமான பிரதிநிதித்துவம் வழங்கப்பட வேண்டும் என்றும் கூறப்பட்ட இடத்தில் அரசாங்கத்தின் சூட்சும முயற்சிகள் தோல்வியடைந்துள்ளன என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். எனவே நாம் அமைதியாக இருந்தால் அரசாங்கம் எல்லாவற்றையும் கைப்பற்றிவிடும். இந்த அடக்குமுறை திட்டத்துக்கு எதிராக நாம் ஒருங்கிணைந்து அணிதிரள வேண்டும். அது நடந்தால் தற்போதைய அரசாங்கம் எதிர்பார்க்கும் ஒற்றை கட்சி ஆட்சி என்ற எண்ணக்கருவை மக்களால் தோற்கடிக்க முடியும் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் தெரிவித்தார். பொகவந்தலாவையில் குளவை கொட்டுக்கு இலக்காகி பதினான்கு பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த சம்பவம் நேற்று கொட்டியாகல தோட்டப்பிரிவில் இடம்பெற்றுள்ளது.
கொட்டியாகல பிரிவில் தேயிலை கொழுந்து பறித்துக் கொண்டிருந்த வேளையில் தேயிலை செடியின் கீழ்ப்பகுதியில் இருந்த குளவி கலைந்துள்ளது. இதன்போதே தேயிலை கொழுந்து பறித்துக் கொண்டிருந்த பனிரெண்டு பெண்கள் மற்றும் இரண்டு ஆண்களை குளவிகள் கொட்டியுள்ளன. குளவி கொட்டுக்கு இலக்கான பதினான்கு தொழிலாளர்களும் பொகவந்தலாவ மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றார்கள். இவ்வாறு குளவி கொட்டுக்கு இலக்கானவர்கள் முப்பத்தைந்து வயது தொடக்கம் ஐம்பத்து மூன்று வயது உடையவர்கள் என்று வைத்தியசாலை அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். மேலும் இது குறித்து பொகவந்தலாவை போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றார்கள். நாட்டில் தற்போது ஏற்பட்டுள்ள மருந்து தட்டுப்பாட்டுக்கு நிதி பிரச்சினை காரணமல்ல என்று சுகாதார அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அம்பாறை பகுதியில் நடைபெற்ற விழா ஒன்றில் பங்கேற்ற அமைச்சர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். கொள்முதலில் ஏற்பட்ட சிக்கல்கள் காரணமாகவே இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்தார். மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கான கொள்முதல் செயல்முறைகள் ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் அதன்படி தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ள மருந்துகள் எதிர்வரும் நவம்பர் மாதத்துக்கு பின்னர் வரவுள்ளதாகவும் அமைச்சர் கூறினார். அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மேலும் கருத்து தெரிவிக்கையில், சில மருந்துகள் தனியார் சந்தையில் கிடைக்காது, திறந்த வெளியில் கிடைக்காது, சந்தையிலும் கிடைக்காது, மருந்தகங்களிலும் கிடைக்காது. இதுபோன்ற பல சிக்கல்கள் உள்ளன. மருந்து பதிவின் போது வரம்பற்ற விலைகளை சமர்ப்பிப்பதன் மூலம் பதிவை நாங்கள் அனுமதிப்பதில்லை. தெற்காசிய நாடுகளில் தற்போதைய சந்தை நிலைமைகளை கருத்தில் கொண்டு ஒரு குறிப்பிட்ட விலை வரம்பு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதை விரும்பாதவர்கள் மருந்துகளை விநியோகிக்க மாட்டார்கள். ஒப்பந்த அடிப்படையில் செய்யும் பொறுப்பை அரச மருந்தாக்கல் கூட்டுத்தாபனத்திடம் வழங்கியுள்ளோம். சுமார் எண்பது தொடக்கம் எண்பத்தைந்து சதவீத பணி அதில் நிறைவு பெற்றுள்ளது. நாம் ஏற்கனவே கொள்வனவு செய்த மருந்துகள் எதிர்வரும் நவம்பர் மாதத்துக்கு பின்னர் வரவுள்ளதாகவும் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். இது போன்ற மேலும் செய்திகளுக்காக ரூபம் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். ரூபம் தொலைக்காட்சி செய்திகளுக்காக கொழும்பிலிருந்து கிருஷ்ணா.